வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான டாபிக் தான். ஸோ நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட லைஃப்பில் டெய்லி நம்ம என்ன வேலை செய்கிறோம் அப்படின்னு யோசிச்சோம்னா, காலையில் எந்திரிக்கிறோம், காலை கடன்களை முடிக்கிறோம், அப்புறம் பசிக்குது சாப்பிட்றோம், வேலை செய்கிறோம், திரும்ப பசிக்குது சாப்பிட்றோம், வேலை செய்கிறோம், திரும்ப பசிக்குது சாப்பிட்றோம், தூங்கிறோம். ஸோ இதுதான் நம்மளுடைய ரொட்டீன் லைஃப். ஸோ இந்த ரொட்டீன் லைஃப்பில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோய் உண்டாகுது. அதாவது இந்த ரொட்டீன் லைஃப் எப்படி நடக்குது, இதுதான் வந்து ரெகுலராகவே இந்த ஃபங்க்ஷனிங் தான் நம்ம உடம்புல நடக்குது. ஸோ இது எப்படி நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா, அதுதான் வந்து Biological clockன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து இதே தான் வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சரில் வந்து ஆர்கன் கிளாக் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளும் என்னென்ன டைமில் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி அந்த டைமிங் இருக்கும். ஸோ நீங்களே போய் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கன் கிளாக் அப்படின்னு சொல்லி போட்டு தியரி அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த இமேஜஸ் வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டைமில் என்னென்ன வந்து உறுப்புகள் வேலை செய்யும். ஸோ நம்ம உடலோட இயக்கமும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து மூளையில் வந்து சுப்ரா சியாஸ்மெட்டிக் நியூக்ளியஸ், அதாவது SCN சொல்லி ஒரு ஏரியா. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் வந்து சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் அஸ்தமான வரைக்கும் நம்ம உடல் வந்து எப்படி ஃபங்க்ஷனிங் அப்படிங்கிறத எந்திரிச்சதுலேருந்து ஆரம்பித்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் காலை எந்திரிச்ச உடனே வந்து நம்மளுடைய காலை கடன்களை முடிக்கிறதுல சரி, அப்புறம் உடனே பசிக்கிறது, அப்புறம் நம்ம சாப்பிட்றது, அது செரிமானமாகி திரும்பவும் நம்ம வேலை செய்கிறோம், அப்புறம் திரும்ப பசிக்குது சாப்பிட்றோம், இந்த மாதிரிலாம் அது. ஆனால் ஒரு பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு மதியத்துக்கு காலையில் இருக்கிற ஒரு சுறுசுறுப்பு வந்து மதியத்துக்கு மேலே இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடல் வந்து கொஞ்சமாக வந்து என்னாகும், அந்த சோர்வு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் எல்லாமே வந்து என்னுடைய SCN ஃபங்க்ஷனிங்னால தான் நடக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ வந்து இந்த விஷயங்கள் என்றைக்கு ஆல்ட்ரு ஆகுது? ஏன்னா லைட்டு வந்ததுலேருந்து யாருமே நேரத்துக்கு தூங்குறது இல்லை. அப்போ வந்து நேரத்துக்கு தூங்காமலும் நேரத்துக்கு சாப்பிடாமலும் உங்கள் உடல்நிலை சரியாக இந்த உறுப்புகள் வேலை செய்கிறது அந்த மாதிரி கரெக்டான இயக்கத்துக்கு கொண்டு வராமல் இருக்கும்போது கண்டிப்பாக நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு முக்கியமானது ஸோ உங்கள் mode of life style, food habits இது எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சுட்டு நோய் நொடி என்று வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.